తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
அடியார் பகையினை களைபவனாய், அடியாரோடு கூடி இருத்தலையே இயற்கையாய் கொண்டவனாய், அடியாருக்கு எளியவனாய், பிற இனங்களினின்றும் வேறுபட்டவனாய் இருப்பவன் சர்வேஸ்வரன். அவன் இத்தகு குணங்களோடு திகழும் திருவல்லிக்கேணியை கண்டேன் என்கின்றார் இந்த திருமொழியில். விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெரி செய்த சிவன் ஒரு துயர்களை தேவை பற்றலர் வீய கோல்கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடி துறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. தனுர் யாகம் என்ற வில் விழாவும் கம்சனும் சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்களும் குவலாய பீடம் என்னும் யானையும் சுதர்பாகனுமாகிய அனைவரும் வீழும்படி அழித்தவன் பகவான். திரிபுரம் எரித்த சிவபெருமானின் இடர் களைந்தவன் அவன். பகைவர்கள் நாசமாக சாட்டையை கையில் கொண்டு அர்ஜுனன் தேரில் சாரதியாய் நின்றவன். கையேயின் சொல்லுக்காக முடிதுறந்த ராகவனை திருவல்லிக்கேணியில் கண்டேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. திருவல்லிக்கேணியில் பார்த்த சாரதியாக பகவான் எழுந்தருளி இருக்கின்றான். அதர்மத்தை அழிக்க அர்ஜுனனுக்கு சாரதியாக அமர்ந்து பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடித்தந்த மாய கிருஷ்ணனே திருவல்லிக்கேணியில் பார்த்த சாரதியாக அருள் புரிகின்றான். சரியான முடிவுகளை எடுக்காததால் தான் மக்கள் தினம் தினம் துன்பத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கின்றார்கள். நம் அனைவருக்கும் சாரதியாக இருந்து ஒவ்வொரு செயல்களிலும் மிகச் சரியான முடிவினை எடுக்கும்படி செய்யக்கூடிய அந்த பகவானை திருவல்லிக்கேணியில் தரிசித்து பலன் பெறுங்கள் என்று இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதில்லின் கனியை நந்தனார் களிற்றை குவளையத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடைய அப்பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
வேதமாய் இருப்பவன் பகவான், வேதத்தின் சுவையாக இருப்பவனும் அவனே. பற்றை துறந்து வாழும் ரிஷிகள் உண்ணும் குற்றமற்ற கனி போன்றவனும் அவனே. உலகத்தார் பணிந்து போற்றும் ஆதி நாயகனும் அவன்தான். அமிர்தமானவன், என்னை அடிமை கொண்டவன். இத்தகைய பெருமைகள் உடையவனை நிகரில்லாத பெண்கள் வாழும் மாடங்கள் நிறைந்த மயிலாப்பூரின் பகுதியான திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. வேதமாய் இருப்பவன், வேதத்தின் சுவையாய் இருப்பவன் பகவான் என்று ஆழ்வார் கூறுகின்றார். அந்த சுவையை நாம் இதுவரை பருகவில்லை. அதனால்தான் நஞ்சை தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கும் ஒருவன் அதை மறந்து பிச்சையெடுத்து வயிறு வளர்ப்பானேயானால் அவனை அறிவிலி என்றுதானே சொல்லுவார்கள். அத்தகைய நிலையில்தான் மண்ணுலக மாந்தர்களின் நிலை இருக்கின்றது. வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய ராஜாதி ராஜனின் பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். ஆனால் அதை மறந்து போனோம். பிச்சைக்காரர்கள் போல பணப்பித்து பிடித்து மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அமுதம் போல் பகவான் இருக்க நஞ்சினை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதை உணர்த்தி திருவல்லிக்கேணியில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை தரிசனம் செய்து உண்மைகளை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று ஆழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக வழிகாட்டுகின்றார். வஞ்சனை செய்ய தாயுருவாகி வந்த பேயலறி மண் சேர நஞ்சமர் முளையூடு உயிர் செக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்து துதி செய்ய பெண்ணுருவாகி அஞ்சுவை அமுதம் அன்று அளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. கிருஷ்ணனை கொல்ல தாய் வேஷத்தில் வந்து பாலூட்டிய பூதனை என்ற அரக்கி அலறி பூமியில் விழும்படி செய்தவன் ஜெகநாதன். அசுரர்களுக்கு காலனாக இருப்பவன். வித்யாதரர், தேவர், சாரணர், சித்தர் முதலானவர்கள் வியந்து போற்றும்படி மோகினி வடிவம் எடுத்து தேவர்களுக்கு அமிர்தத்தை வழங்கியவன். அத்தகைய பெருமைகளை கொண்டவனை திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் நிகரற்ற பெருமைகளை ஆழ்வார் நம் கண்முன்னே நிறுத்துகின்றார். அமிர்தம் விரும்பி பாற்கடலை கடைந்த பொழுது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்துதான் கடைந்தார்கள். மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒருபுறமாகவும் அசுரர்கள் ஒருபுறமாகவும் இருந்து பாற்கடலை கடைந்தார்கள். அமுதம் வெளிப்பட்டதும் அதனை மோகினி வடிவம் தாங்கிய எம்பெருமான் தேவர்களுக்கு மட்டுமே பகிர்ந்து அளித்தார். அசுரர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள்.
அசுரர்கள் அமிர்தத்தை உண்டுவிட்டால் உலகுக்கு கேடு விளைவித்து அட்டகாசம் செய்வார்கள் என்பது பகவானுக்கு தெரியும். அதனால்தான் அசுரர்களை வஞ்சித்து அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார். இத்தகைய அற்புத செயல்களால் தான் இந்த உலகம் சரியாக இயங்குகின்றது. அதனால்தான் தீயவர்கள் ஓரளவுக்கு மேல் இங்கே ஆட்டம் போட முடிவது இல்லை. எல்லோரையும் பகவான் அளந்து வைத்திருக்கின்றார். யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்பதை அவர் நன்கு அறிவார். ஆகவே திருவல்லிக்கேணியில் வீற்றிருக்கும் அப்பெருமானை சரணடைவதே நாம் வாழும் வழி என்பதை இப்பாசுரத்தின் வாயிலாக ஆழ்வார் உணர்த்துகின்றார். இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழவில் பழநடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திடத் தளர்ந்து ஆயர் எந்தம்மோடு இனா நிறை தளராமல் எம்பெருமானருளென்ன அந்தமிழ் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. இந்திரனுக்கென்று யாதவர்கள் கொண்டாடிய விழாவில் பழங்காலம் தொட்டு செய்து வருகின்ற மந்திர விதிப்படி பூஜை நடத்தாமல் தடுத்த கண்ணன் மீது சினம் கொண்டு இடைவிடாமல் மழை பொழிவிக்க கோபாலர்கள் மனம் நொந்தனர். எங்கள் தலைவனே, எங்களோடு பசுக்கள் இனமும் துன்பப்படாத வண்ணம் காத்தருள்வாய் என்று பிரார்த்தனை செய்தனர். அப்பொழுது பெரிய கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து மழையை தடுத்து அருளியவனை திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. பகவான் கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து பசுக்களையும் ஆயர்களையும் காத்ததை பலமுறை நாம் பார்த்திருக்கின்றோம். அத்தகைய பெருமை பொருந்திய கண்ணனை நான் திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்று ஆழ்வார் கூறுகின்றார். மலைகளும் பசுக்களும் தான் உங்களை வாழ்விக்கின்றன. வாழ்வதற்கு வகை செய்யும் ஒன்றை விட்டு வேறு ஒன்றை பூஜித்தால் அது நன்றி கெட்ட செயலாகும். ஆகவே நீங்கள் மலைக்கு விழா எடுங்கள் என்று கண்ணன் கூற ஆயர்களும் அவ்வாறே செய்தனர். அதனால் சினம் கொண்ட இந்திரன் அவர்களுக்கு துன்பம் தர முயன்றான். பகவான் அதை தடுத்து நிறுத்தினார். சத்தியம்தான் கடவுள், கடவுள்தான் சத்தியம். அதை பின்பற்றுகின்றவர்களுக்கு சோதனைகள் கட்டாயம் வரும். ஆனால் அந்த சோதனைகளை தூளாக்க உங்கள் அருகில் பகவான் வருவான். இந்த அருமையான தத்துவம் இப்பாசுரத்தின் மூலம் அறிவுறுத்தப்படுகின்றது. அந்த பகவான் திருவல்லிக்கேணியில் எழுந்தருளி இருப்பதை நான் கண்டேன். நீங்களும் அவனை தரிசித்து சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள் என்று திருமங்கை ஆழ்வார் நம் அனைவருக்கும் வழிகாட்டுகின்றார்.
இன் துணைவது மத்து மலர்மகள் தனக்கும் என்பன் நல்புவி தனக்கு இறைவன் தன் துணையாயற்பாவை நப்பின்னை தனக்கு இறை மற்றையோருக்கு எல்லாம் அவன் துணை பஞ்ச பாண்டவர்க்காகி வாயுரை தூது சென்று இயங்கும் என் துணை எந்தை தந்தை தம்மானை திருவல்லிக்கேணி கண்டேனே. தனது இனிய துணைவியான திருமகளை மார்போடு இணைத்து கொண்டவன், பூமாதேவியின் நாயகன், ஆயர்குல செல்வியான நப்பின்னையின் மணாளன், மற்றவர்களுக்கெல்லாம் உறுதியான துணையாக இருப்பவன், பஞ்சபாண்டவர்களுக்காக தூது சென்றவன், என் குல தந்தையாகிய பகவானை திருவல்லிக்கேணியில் கண்டேன் என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை நம் நினைவுக்கு கொண்டு வருகின்றார் ஆழ்வார். திருமகளை துணையாக சேர்த்து கொண்டவன் பூமாதேவியின் நாயகன், நப்பின்னையின் மணாளன் என்று ஆழ்வார் வரிசையாக கூறுகின்றார். திருப்பாற்கடலிலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. அவள் விருப்பப்படி எம்பெருமான் அவளை துணையாக ஏற்றார். பூமி தேவிக்கு வந்த துன்பங்களை எல்லாம் பகவான் நீக்கி அவளை துணையாக ஏற்றுக்கொண்டார். 7 காளைகள் மக்களுக்கு தீமைகள் விளைவித்தன. அவற்றை கொன்று நப்பின்னைக்கு மணாளனாக ஆனார். இப்படி காரண காரியங்களுடன் துணைவிகளை ஏற்ற எம்பெருமான் உலகத்து உயிர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கின்றார். சத்தியத்தை பின்பற்றுகின்றவர்கள் அவர் துணையாக இருப்பதை அறிந்திருக்கின்றார்கள். எளியவர்களுக்காக இறங்குபவர்கள் அவர் துணை நிற்பதை அறிகின்றார்கள். மற்றவர் நலனுக்காக தங்களை தியாகம் செய்து கொள்கின்றவர்கள் பகவான் பக்க துணையாக வருவதை உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த நற்குணங்களை அடைய பெறாதவர்கள் பகவான் துணை இருப்பது இல்லை என்று புலம்புகின்றார்கள். இந்த அரிய உண்மையை இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் நமக்கு உணர்த்துகின்றார். அவனுடைய துணையை விரும்புகின்றவர்கள் திருவல்லிக்கேணியில் எழுந்தருளியிருக்கும் பகவானை சரண் புக வேண்டும் என்பதை ஆழ்வார் குறிப்பாக உணர்த்துகின்றார்.